ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நான் எல்லாரையும் வந்து சம சமமாக வந்து நினைக்கிறத காட்டியும் நம்மளுக்கு வந்து அதெல்லாம் வந்து யார் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கிறதுக்கான ஒரு அவசியங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நம்மளால் வந்து யாருக்கும் எதுக்கும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக வந்து வராதப்போ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக தான் நடக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிற விஷயத்துலலாம் எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் எல்லாமே வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. போக போக எல்லாமே வந்து நான் சரி பண்ணுறதுக்கான இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நம்மளுக்கான இது வந்து நம்மளுக்கு தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தில் நம்மளுக்கு போக போக தான் வந்து எல்லாமே வந்து கிடைக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் அதுக்கு மேலே வந்து எதுவும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, பண்ண வேண்டியதில்லை. ஒருத்தரை வந்து நம்மளால் வந்து பேச முடியாதப்ப நம்மளுக்கு அது இதுன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து சொல்ல தேவையில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. வேறு வேறு விஷயத்தில் வேறு வேறு ஆளுங்களை நம்ம வந்து எல்லாரையும் வந்து சார்ந்த ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு இருக்க முடியாது. வே அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லவும் முடியாது. எப்போதுமே நமக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்பிக்கையாக இருக்கிறதுங்கிறது முக்கியம். நம்பிக்கையாக இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து பண்ண முடியும், செய்ய முடியும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவும் வந்து கிடைக்கிறதுங்கிறத தாண்டி நம்மளால் முடியும் அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எப்போதுமே வந்து ஒருத்தரை வந்து நம்ம வந்து வேணும் வேண்டான்னு நம்ம நினைக்கிறதோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள நம்மளுக்கான ஒரு பங்கு இருக்கிறதோங்கிறது நம்மளுக்கு தனியாக வந்து ஒரு சில இதை வந்து கிடைக்கிறதுக்கான பங்குங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து சரியான வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியில்லையோ என்னமோ அதெல்லாம் வந்து புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்காம இல்லை. எப்போதுமே வந்து ஒருத்தவங்க நம்மளுக்கு வந்து சரியாக வந்து கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும். ஒரு சில இது வந்து நம்மளுக்கு புரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு புரியலை, அவ்வளோதானே தவிர நம்மளுக்கு நம்ம ஒரு சில இதில் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஒரு சில விஷயத்த வந்து பக்குவமாக எடுத்துகிட்டு போகிறதுல தான் அவங்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற ஒரு இதே இருக்குது அப்படின்னோடனே, நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் நினைக்காதீங்க, போக போக எல்லாம் சரியாயிடும், எல்லாமே நம்மளுக்குள்ளே தான் இருக்குது, பார்த்துக்குவோம், பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்கலாம், போக போக எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் வந்து சரியாக வந்து அமையுதா என்னங்கிறத நம்ம தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நினைக்காதீங்க, நீங்கள் எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம், கிடைச்சது கிடைச்சிக்கிட்டோம், நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து எல்லாம் சரியாக வந்து வருமோ வராதோ அப்படிங்கிறத தாண்டி இப்பப்போ வந்து இந்தந்த நிலமையில யாரையும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கடந்து எடுத்துகிட்டு வரத்துக்கான காரணத்தை நம்ம தான் வந்து பண்ணணும் செய்யணுமே தவிர அவங்கவுங்க வந்து அந்தந்த விஷயத்தில் நம்மளுக்கு ரொம்பவே வந்து சில விஷயங்கள் வந்து கிடைக்காம இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்காது அப்படிங்கிறத தாண்டி அதை எந்த விதத்தில் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து மனசார வந்து யோசிக்கிறத தாண்டி அவங்களுக்கு இவங்களுக்கு எதனால் வந்து இந்த ஒரு சில விஷயங்கள் கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசித்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும், நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பண்ண முடியாமல் இல்லை, எல்லாமே வந்து பண்ணிக்கலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.